அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி அமரன் சீரீஸில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன சேஞ்சுக்காக வந்து கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இப்போ ஒரு லாஸ்ட் 1 வீக்லாம் வந்து நடந்தது. நிறைய முக்கியமான சேஞ்சஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் அந்த சேஞ்சஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸில் அடிக்கடிக்கு உங்களுக்கு கேட்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இம்பார்ட்டன்ட் பர்சன்ஸ், ஓகேங்களா, பர்சன்ஸ் நியூஸ் தான் வந்து கேட்பாங்க. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிஎம், அதே மாதிரி கவர்னர்ஸ். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு அமைப்பினுடைய தலைவராக புதுசாக யாருன்னா நியமிக்கப்பட்டாங்கன்னா அவங்கள பற்றி கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒரு சில ஸ்டேட்ஸுக்குடைய கவர்னர்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ 18வது லோக்சபா எலெக்ஷனுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில மாற்றங்கள் இருந்தது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆளுநருடைய முக்கிய மாநிலத்தில் ஆளுநரும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் இந்த ஆளுநர் அப்படின்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாட்டில், அதாவது அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய தலைவர். ஓகேங்களா? ஸோ இப்போ எப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டினுடைய தலைவராக யார் இருக்காரு? குடியரசுத் தலைவர் இருக்கார். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாநிலத்தின் தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆளுநர். ஸோ இந்த ஒரு ஆளுநர் ஆவதற்கான தகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 35 வயது நிரம்பி இருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொந்த மாநிலத்தில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆளுநராக இருக்க முடியாது. இந்த ஆளுநரை நியமிப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குடியரசுத் தலைவர் வந்து நியமிக்கிறார். ஸோ இந்த குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவர் நினைச்சா, ஓகேங்களா, ப்ளஷர் ஆஃப் பிரசிடென்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? குடியரசுத் தலைவரின் விருப்ப தேர்வு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒருத்தர் குடியரசுத் தலைவர் நினைச்சா ஒரு ஆளுநரை நியமிக்கலாம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு தூக்கலாம். அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அப்போ 35 வயது நிரம்பி இருக்கணும், இந்திய குடிமகனாக இருக்கணும். ஸோ அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சொந்த மாநிலத்தில் ஒருத்தர் ஆளுநர் ஆக முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஊதியம் தரும் அரசு பதவியில் இருக்கக்கூடாது. சப்போஸ் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரோ ஐபிஎஸ் ஆஃபீஸரோ இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஆளுநராக நியமிக்கிறாரு அப்படின்னா வந்து ஆளுநர் ஆகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த பதவியை அவர் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து ஸோ விட்டுட்டணும். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கான க்ரைட்டீரியா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரே ஆளுநர், ஓகேங்களா, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆளுநராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 7வது சட்ட திருத்தம் 1956 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ புதிய ஆளுநர்கள் யார் அப்படின்றது பார்ப்போம். ஓகேங்களா? மகாராஷ்டிராக்கு சிபி ராதாகிருஷ்ணன். ஓகேங்களா? இவர் சிபி ராதாகிருஷ்ணன் எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெலுங்கானாக்கும் பாண்டிச்சேரிக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆளுநராக இருந்தாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி தெலுங்கானாவினுடைய ஆளுநராக இருந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா எலெக்ஷனில் நிற்கணும் அப்படின்றதுக்காக வந்து பதவியை ராஜினாமா பண்ணாங்க. ஓகேங்களா? அப்போது தெலுங்கானாக்கும் புதுச்சேரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பாக இருந்தவர் யார் அப்படின்னா வந்து சிபி ராதாகிருஷ்ணன். அவர் தூக்கிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. புதுச்சேரிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கைலாஷ்நாதன் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டிருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராஜஸ்தானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியமிச்சிருக்கிறாங்க. ராஜஸ்தானுடைய பேர் வந்து என்ன ஆளுநருடைய பேர் என்னன்னா ஹரிபாவ் கிஷன் ராவ் பாக்டே அப்படின்றவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நியமிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா குலாம் சந்த் கட்டாரியா அப்படின்றவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நியமிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜார்க்கண்டினுடைய ஸோ ஆளுநராக இப்போ யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சந்தோஷ் கன்வார் அப்படின்ட்டு இருக்காரு. சத்தீஸ்கரனுடைய ஆளுநராக இப்போ யார் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ராமன் கேதா வந்து பார்த்தீங்கன்னா நியமிக்கப்பட்டிருக்கார். அதுக்கடுத்து மேகாலயா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதனுடைய ஆளுநராக இப்போ யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ விஜயசங்கர் அப்படின்றவரை நியமிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெலுங்கானாக்கு தான் இதுக்கு முன்னாடி யார் இருந்தார் பொறுப்பில் சிபி ராதாகிருஷ்ணன் இருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக வந்து நியமிச்சிட்டாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஜிஷ்ணு தேவ் சர்மா அப்படின்றவரை நியமிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்கிம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓம் பிரகாஷ் மாத்தூர் அப்படின்றவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா வந்து நியமிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அசாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து லக்ஷ்மண் பிரசாந்த் ஆச்சாரியா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நியமிச்சிருக்காங்க. இந்த லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மணிப்பூருக்கும் அடிஷ்னல் இன்சார்ஜாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்னராக வந்து இருப்பார். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ பஞ்சாபினுடைய ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் வந்து பார்த்தீங்கன்னா ராஜினாமாவை என்ன பண்ணியிருக்காங்கன்னா குடியரசுத் தலைவர் ஏற்றிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இஷ்யூவால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணிட்டாருன்னா வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா RN Ravi அவர்களுடைய பதவி காலம் வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுது. ஆனால் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணல அப்படின்னா வந்து ஸோ ஆளுநரை என்ன பண்ணல, சூஸ் பண்ணல ஒன்றும். ஓகேங்களா? ஸோ அப்போது மகாராஷ்டிரா சிபி ராதாகிருஷ்ணன், புதுச்சேரி கைலாஷ்நாதன், ராஜஸ்தான் ஹரிபாபு கிஷன் ராவ் பாக்டே, பஞ்சாப் குலாம்சந்த் கட்டாரியா, ஜார்க்கண்ட் சந்தோஷ் கன்வார், சத்தீஸ்கர் ராமன் தேகா, மேகாலயா விஜயசங்கர், தெலுங்கானா ஜிஷ்ணு தேவ் சர்மா, சிக்கிம் ஓம் பிரகாஷ் மாத்தூர், அசாம் லக்ஷ்மண் பிரசாந்த் ஆச்சாரியா அப்படின்றவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க ஸோ நியமிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர்களிலிருந்து இந்த வாட்டி உங்களுக்கு SSC GDல கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா வந்து ஸோ மேக்ஸிமம் இதுதான் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான நியூஸ் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ பாரிஸ் ஒலிம்பிக். ஓகேங்களா? என்னது? Paris Olympic. So Olympic வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஈவெண்ட். ஓகேங்களா? ஸோ ஒலிம்பிக் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த வருஷம் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1896 நடந்தது. கிரீஸ் ஏத்தன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. ஓகேங்களா? அதில் இந்தியா வந்து கலந்துருக்க மாட்டாங்க. 1990 தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1900. ஓகேங்களா? அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா கலந்துருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து 20 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கலந்துக்கல. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 1920லேருந்து இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஸோ பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஓகேங்களா? இதற்காக இந்தியர்களிலிருந்து ஒலிம்பிக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு சங்கம் வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த சங்கத்தினுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த வருஷம் உருவாச்சு அப்படின்னா 1927 உருவாச்சு. அதனுடைய தற்போதைய தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னா வந்து PT Usha. அதனுடைய தலைமையகம் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நியூ டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ கடைசியாக நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜப்பான் ஒலிம்பிக்ஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா 32வது ஒலிம்பிக்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 33வது ஒலிம்பிக்ஸ் பாரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? பாரிஸ் எங்கே இருக்குது? பிரான்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இருக்குது. ஓகேங்களா?
33வது ஒலிம்பிக்ஸ் ஸோ பாரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நல்லாவே போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் இருந்து போனவங்கள ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெண்மணி அவர்கள் ஸோ மெடல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மனு பாக்கர் அப்படின்றவங்க. ஸோ 2024 பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஃபர்ஸ்ட் மெடல் அதை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சுட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வெண்கலத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடித்தாங்க. கண்டிப்பாக இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. SSCGDயில் மனு பாக்கரை பற்றி கண்டிப்பாக கொஷின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 3 சாதனையை பண்ணி வச்சிருக்கிறாங்க. என்னென்ன சாதனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சாதனை சொல்லிட்டேன், 33வது சம்மர் ஒலிம்பிக்ஸ் கோடைக்கால ஒலிம்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பதக்கத்தை வென்றவங்க, இந்தியா சார்பில் முதல் பதக்கத்தை வென்றவங்க யாருன்னு கேட்பாங்க. யாரு? மனு பாக்கர். ஓகேங்களா? இவங்க எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்கள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 10 மீட்டர் ஏர் ரைஃபிள் பிஸ்டல். ஓகேங்களா? ஷூட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது துப்பாக்கி சுடுதல் 10 மீட்டர் ஏர் ரைஃபிள் பிரிவில் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து வெண்கல பதக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வென்றிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு சாதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒலிம்பிக் வரலாற்றிலேயே பெண்களிலேயே துப்பாக்கி சுடுதலில் முதன் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா சார்பில் பதக்கம் வென்றவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மனு பாக்கர் மட்டும்தான். ஓகேங்களா? அப்போது 2024 பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியா சார்பில் முதல் பதக்கம் வென்றவங்க யாருன்னா மனு பாக்கர். அதே மாதிரி இந்திய ஒலிம்பிக் வரலாற்றிலேயே முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சுடுதலில் பெண்கள் பிரிவில் முதல் பதக்கம் வென்றவர் யார் அப்படின்னு உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மனு பாக்கர் தான். அதுவும் என்ன பதக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வெண்கலம். அதுக்கடுத்து ISSF world கப்பில் ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு அடித்த மிக இளம் வயது இந்திய பெண்மணியும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இப்போ மனு பாக்கர் தான். ஓகேங்களா? இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்காங்க, ஒலிம்பிக்கில் ஃபர்ஸ்ட் மெடல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டோக்கியோ ஒலிம்பிக்கில் 2020 வந்து பார்த்தீங்கன்னா யார் வின் பண்ணாங்கன்னா வந்து மீராபாய் சானு வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணாங்க. ஸோ 2016 வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாக்ஷி மாலிக் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணாங்க வெண்கலம். 2012 லண்டனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ககன் நராங் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணாங்க, அவங்களும் வெண்கலம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2008 பெய்ஜிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அபினவ் பிந்த்ரா. ஓகேங்களா? ஸோ தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காரு. இதுவும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க SSCGDயில். ஓகேங்களா? துப்பாக்கி சுடுதல் பிரிவில் முதன் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்கினவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இண்டிவிஜுவல் தனி மனிதர்களில் வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல தங்கம் வாங்கினவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அபினவ் பிந்த்ரா. ஓகேங்களா? ஸோ அப்போ இன்னைக்கு நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆளுநர்கள் பார்த்துருக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒலிம்பிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கோம். ஓகேங்களா? 33வது பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் எங்கே நடந்ததுன்னு கூட கொஸ்டின் கேட்பாங்க. எங்கே? பாரிஸ் பிரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்ததாங்க. இதனுடைய இன்னொரு முக்கிய அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் கடைசியாக வந்து எப்போ நடந்தது அப்படின்னா 1924 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நடந்தது. 100 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த வெண்கல பதக்கத்துடன் சேர்த்து இந்தியா ஒட்டுமொத்த ஒலிம்பிக்லேயே எத்தனாவது பதக்கமாக இது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 36வது பதக்கமாக வந்து இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி 35 பதக்கங்கள் வந்து ஒலிம்பிக்ஸில் அடிச்சு வச்சிருந்தாங்க. இப்போ 36வது பதக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது இருக்கிறது. ஓகேவா? ஸோ அப்போது இதெல்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி சொன்ன ரெண்டு கரண்ட் அஃபேர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது ஆளுநர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ பாரிஸ் ஒலிம்பிக்ஸை பற்றி யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதன் முதல்ல ஸோ பதக்கம் வென்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.